Praise God. Easter நல்வாழ்த்துக்கள். இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதல், அவருடைய வல்லமை மனிதனுக்கு என்ன நன்மைகளை கொடுத்திருக்கிறது, இயேசுவின் மரணத்தின் மூலமாய் நமக்கு என்ன நன்மை உண்டாயிருக்கிறது, இயேசுவின் உயிர்த்தெழுதல் மூலமாய் நமக்கு என்ன நன்மை உண்டாயிருக்கிறது என்பதை வேதத்திலே நம்ம படித்து கற்றுக்கொள்கிறோம். இயேசுவின் மரணம், அவருடைய மரணத்தின் வழியாக முழு மனுகுலத்திற்கும் பாவ மன்னிப்பு நிச்சயம் உண்டாயிருக்கிறது. முழு மனுகுலத்தின் பாவத்தையும் அவர் சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களிலிருந்து மனிதரை மீட்டெடுத்திருக்கிறது. மனிதனுக்கு ஒரு பாவ மன்னிப்பை உண்டாக்கி கொடுக்கிறது. காலங்காலமாக ஆதாம காலத்திலிருந்து இந்த நாள் வரையும் மனுகுலத்தின் மேல் இருக்கிற அந்த பாவ தண்டனையை இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் வழியாக அவர் நிவர்த்தி ஆக்கினார். அதை விசுவாசிக்கிறவங்களுக்கு அந்த தண்டனையிலிருந்து அவர்கள் நீக்கப்படுகிறார்கள். அவர் சிலுவை மரணம் எவ்வளோ முக்கியமோ அதை விட 100 மடங்கு உயிர்த்தெழுதலின் வல்லமை ரொம்ப முக்கியம். இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலை பற்றி நாம் விசுவாசிப்பது ரொம்ப முக்கியம். இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை மனிதனுக்கு என்ன நன்மைகளை கொடுக்கிறது? சிலுவை மரணம் என்ன நன்மை கொடுத்தது? உயிர்த்தெழுதலின் வல்லமை என்ன நன்மை கொடுக்கிறது? அதுதான் வேதத்திலே நம்ம படித்து அதை கற்றுக்கொள்கிறோம். இயேசு கிறிஸ்துவினுடைய மரணமும் உயிர்த்தெழுதலும் ஒரு மனிதன் விசுவாசிக்கும் போது அந்த மனிதன் பூரணமாக ஒரு புதிய சாயலை அவன் பெற்றுக்கொள்ளுகிறான், ஒரு புது பிறப்பு அடைகிறான். அதுதான் வேதம் சொல்லுகிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் ஒரு வசனத்தை நம்ம வாசித்து தியானிக்க போகிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 4ஆம் அதிகாரம் அதனுடைய 31வது வசனத்தில் நான் வாசிக்கிறேன். அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு வேத வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தார் ஒரே இருதயமும் ஒரே மனமுள்ளவர்களாய் இருந்தார்கள். ஒருவனாகிலும் தனக்குள்ளவைகளில் ஒன்றையும் தன்னுடையதென்று சொல்லவில்லை, சகலமும் அவர்களுக்கு பொதுவாயிருந்தது. கர்த்தராகிய இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து அப்போஸ்தலர்கள் மிகுந்த பலமாய் சாட்சி கொடுத்தார்கள். அவர்கள் எல்லோரும் மேலும் பூரண கிருபை உண்டாயிருந்தது. இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலுக்கு பிறகு நடக்கிற சம்பவங்கள் மிக பயங்கரமான சம்பவங்கள். இயேசுவினுடைய மரணம் மனிதனுக்கு எவ்வளவு மன்னிப்பை உண்டாக்கி கொடுத்ததோ, இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்தின் மூலமாய் மனுகுலத்திற்கு எவ்வளவு பெரிய மீட்பு உண்டாயிற்றோ, அதே போல இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலிலும் மனிதருக்கு பங்கு உண்டு. அதில் என்னன்னா, குறிப்பா இயேசு மரணத்துக்கு பிறகு உயிர்த்தெழுந்த பிறகு அவருடைய வல்லமை, அவருடைய சாயல், அவருடைய ரூபம், அவருடைய மகிமை பல மடங்கு அவர் உயிரோடு இருந்த நாட்களில் செய்ததை விட, காண்பித்ததை விட அதிகமாய் காணப்பட்டது. இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கு உயிர்த்தெழுந்து தரிசனமானார். அவர் அநேகருக்கு தரிசனமாயிருக்கிறார். அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை எப்படிப்பட்ட காரியங்களை மனிதர்களுக்கு செய்திருக்கிறது என்பதை இந்த வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். திரளான ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் 3ஆம் அதிகாரம் 4ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து சீஷர்களுக்கு தரிசனமாய் 40 நாள் இந்த பூமியில் அவர்களுக்கு தரிசனமானார். இயேசுவினுடைய உயிர்த்தெழுதலின் மகிமை எப்படிப்பட்டது என்பதை புரிந்து கொள்வதற்காக ஒரு வசனத்தை நம்ம வாசிப்போமானா, யோவான் சுவிசேஷ புஸ்தகம் 20ஆம் அதிகாரத்தில் 19வது வசனம். வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டப்பட்டிருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். இப்படி சொல்லி தம்முடைய கைகளையும் விலாவையும் அவர்களுக்கு காண்பித்தார். சீஷர்கள் அதை கண்டு சந்தோஷப்பட்டார்கள். பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னபடியே 3 நாள் உயிரோடு எழுந்தார். அவர் சொன்னபடி மரித்தார், சொன்னபடி உயிரோடு எழுந்தார், சொன்னபடி தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தினார். பிதாவாகிய தேவன் அவரை குறித்து என்ன சொல்லியிருந்தாரோ அதையெல்லாம் அவர் செய்து முடித்தார். அதன்படியே நடந்தது. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் தேவனுடைய வார்த்தை ஒருபோதும் ஒழியாது, அது அழியாது. அது மனிதர்கள் மேல் நடந்தே தீரும். மனுகுலத்தின் மேல் தேவனுடைய வார்த்தை நடந்தே தீரும். அந்த வார்த்தை எனக்கு நடக்கக்கூடாது என்று மனிதன் நினைத்தாலும் அது தடைப்படாது, அது நடந்து தீரும்.
எல்லா மனிதரும் இயேசுவினுடைய உயிர்த்தெழுதலை ஏற்றுக்கொண்டார்களா என்று சொல்லி பார்த்தால் இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருடைய மரணத்தை கூட விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை எப்படிப்பட்டது என்பதை அறிவதற்காக இந்த வசனத்தில் நடந்த சம்பவத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு தன் சீஷர்களை பார்க்கும்படி கடந்து போகிறார். அவர்களுக்கு தரிசனமாகும்படி போகிறார். போகும்போது அவர்கள் யூதருக்கு பயந்ததினாலே கதவை பூட்டி கொண்டு ஒரு அறை வீட்டுக்குள்ளே இருக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து அந்த வீட்டுக்குள்ளே போய் நடுவே நிற்கிறார். கதவு பூட்டப்பட்டிருக்கிறது, அவர் நடுவே போய் நிற்கிறார். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே 33 ஆண்டு காலம் இருந்தார். அதில் 3.5 வருஷம் ஊழியம் செய்தார். கடைசியில் அவர் சிலுவையிலே மரித்தார். அதற்கு முன்பு வரையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு வீட்டுக்குள்ளே பிரவேசிப்பதற்கு அந்த வீட்டின் கதவு திறந்திருந்தால் அது உள்ளே போய் அவர்களுக்கு போதித்திருக்கிறதை வேதத்தில் வாசிக்கிறோம். குறிப்பாக சகரியா வீட்டுக்கு போகும்போது சகரியாவை பார்த்து சொல்றார், சகரியாவை இறங்கி வா, இன்றைக்கு உன் வீட்டுக்குள்ளே நான் தங்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. அவன் உடனே வேகமாக வீட்டு கதவை திறந்து வீட்டுக்குள்ளே கொண்டு போகிறான். அங்கே போன போது இயேசுவை கண்டபோதே அவனுக்குள்ள தன்னுடைய பாவங்கள் உணர்த்தப்பட்டவனாய் வார்த்தை கிரியை செய்ய ஆரம்பிக்குது. அவர் சொல்றார், இந்த வீட்டுக்கு இந்த ரட்சிப்பு வந்தது இந்த வீட்டுக்குன்றார். இவர் ஆபிரகாமுடைய குமாரன். அவன் அநியாயமாய் ஏதாகிலும் வாங்கினது உண்டானா நாலாத்தினே நான் திருப்பி தரேன் அப்படின்னு சொல்லுவது மட்டுமில்லை, அவன் தன் பாவம் உணர்த்தப்பட்டவனாய் ஒரு ரட்சிப்பை பெற்றுக்கொண்டவனாய் அவன் காணப்படுகிறான். இயேசு அங்கே சகேயு வீட்டுக்கு போகும்போது வாசல் வழியாக தான் போறார். மார்த்தாள் மரியாள் வீட்டுக்கு போகும்போது வாசல் வழியாய் போகிறார். அவர் சிலுவை மரணத்துக்கு முன்பாக அவர் செய்த ஊழியங்களிலே அவர் வெளிப்படுத்தின வல்லமைகள் வித்தியாசமாக இருந்தது. அவர் நடந்து கொண்ட விதங்கள் வித்தியாசமாக இருந்தது. ஆமா, அவர் அநேக ஒரு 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 சிறு பெண் மரித்திருக்க அந்த வீட்டுக்குள்ளே எல்லாரும் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அந்த வீட்டுக்குள்ளே போறாரு. அந்த பிள்ளை மறிக்கல, அவன் நெத்திரியா இருக்கிறான்னு சொல்லி வீட்டுக்குள்ளே போறாரு. அவர் நிறைய வீடுகளில் தோறும் அவர் பிரசங்கம் பண்ணியிருக்கிறார். நிறைய வீடுகளில் போய் ஆண்டவர் மரிப்பதற்கு முன்பாக பிரசங்கம் பண்ணியிருக்கிறார். அங்கெல்லாம் அவர் வந்து வாசல் வழியாக போனவர் இப்பொழுது கதவு பூட்டப்பட்டிருக்கும் போது அவர்கள் நடுவே வந்து நிற்கிறார். அப்படியானால் இயேசுவினுடைய வல்லமையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் மகிமையும் அவருடைய சாயலும் அவர் மாற்றப்பட்டிருப்பதை இந்த வசனம் நமக்கு காண்பிக்கிறது. இந்த வேத பகுதி நமக்கு காண்பிக்கிறது.
உயிர்த்தெழுதலுக்கு பிறகு ஆண்டவருடைய தோற்றங்கள், அவருடைய வல்லமை, அவருடைய சாயல் எல்லாமே மாற்றப்பட்டிருக்கிறது. அவர் உயிர்த்தெழுந்த வல்லமையோடு வந்து அவர்கள் நடுவில் நிற்கிறார். பயப்படாதிருங்கள் சொல்றார். அப்படியானால் ஆண்டவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை மாற்றப்பட்டிருக்கிறது. உயிர்த்தெழுந்த பிறகு அவர் சரீரத்தில் அவருடைய வல்லமை, ஆமா, பவர் அதிகமாயிடுச்சு, அவருடைய செயல்பாடுகள் அதிகமாயிடுச்சு. உயிர்த்தெழுந்த பிறகு அவருடைய தோற்றத்தின் வல்லமை, சாயல் அதிகமாயிடுச்சு. பாருங்க, ரோமர்ல பவுல் ஒரு வார்த்தை எழுதுகிறார். 6ஆம் அதிகாரம் அதனுடைய 4வது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன், கவனியுங்கள். மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்துக்குள்ளும் ஞானஸ்தானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம். அவர் என்ன சொல்றாரு? அவருடைய மரணத்தில் நமக்கு எவ்வளவு பங்கு இருந்ததோ, எப்படி அவர் மரணத்தின் சாயலில் நம்ம கொஞ்சம் இணைக்கப்பட்டு பாவ மன்னிப்பெல்லாம் பெற்று, இல்லையா, சாபமெல்லாம் போய் மரண ஆக்கினியெல்லாம் நம்ம மேலே காணப்பட்டதெல்லாம் நம்ம தண்டனையெல்லாம் நீங்கி அவர் சாயலுக்குள்ளே வந்தோமோ, அதே போல் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையான சாயலுக்குள்ளே நம்ம வந்திருக்கிறோம், நமக்கு பங்கு உண்டுன்னு சொல்றார். அப்ப கவனிங்க, இந்த இடத்துல இவர்கள் கூடியிருக்கும் போது அவர் தன்னுடைய கைகளையும் விலாவையும் காண்பிக்கிறார். அவர் காண்பிக்கிறார், அவர்களுக்கு தரிசனமாகிறார். பல இடங்களில் தரிசனமாகிறார். மகதலேனா மரியாளுக்கு தரிசனமாகிறார், இல்லையா? மரியாளுக்கு தரிசனமாகிறார், சீஷர்களுக்கு தரிசனமாகிறார். தோமா அந்த இடத்துல அவர் இல்லாததுனால, அந்த கூட்டத்தில் அவர் இல்லாததுனால, நான் அவரை கண்டாதான் விசுவாசிப்பேன், அவர் உயிர்த்தெழுந்தது உண்மையானா அவருடைய கைகள் ஆணி அடிக்கப்பட்டது, அந்த ஆணி அடிக்கப்பட்ட அந்த தழும்புல என் விரலை போட்டு பார்த்து தான் விசுவாசிப்பேன் அப்படின்னாரு. ஆனால் அவர் உயிர்த்தெழுந்த 8வது நாளில் தோமா இருந்த வீட்டுக்குள்ளே ஆண்டவர் போய் என்ன பண்றாரு அப்படின்னா, தோமாவே, நீ என்னை கண்டால் ஒழிய விசுவாசிக்க மாட்டியா? இப்போ உன் விரலை நீட்டி என் கையில் போட்டு பாருப்பா, நான் தான் வந்திருக்கிறேன் அப்படின்றாரு. ஸோ அப்போ உயிர்த்தெழுந்தலில் தரிசனம், உயிர்த்தெழுதல் உடைய வல்லமை மரிப்பதற்கு முன்பாக இயேசுவுக்கு இருந்ததை விட அதிகமாய் காணப்பட்டதையும் அவருடைய மகத்துவமான செயல் வெளிப்பட்டதையும் வேதத்தில் பார்க்க முடிகிறது. அப்படியானால் இந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை என்ன காரியங்களை பண்ணுச்சு? என்றைக்கு இந்த உயிர்த்தெழுதல் இயேசுவை சீஷர்கள் விசுவாசிக்க ஆரம்பித்தார்களோ அவர்கள் மறுபிறப்பு அடைந்தார்கள். ஒரு மனிதனுக்கு மறுபிறப்பை உண்டாக்கி தருவது இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலின் நம்பிக்கை தான்.
உயிர்த்தெழுதலின் நம்பிக்கை தான். ஒரு மனுஷனுக்கு விசுவாசத்தை உண்டாக்கி தருவது உயிர்த்தெழுதலின் நம்பிக்கை தான். அப்ப இந்த உயிர்த்தெழுதலை பற்றி ஒருவர் விசுவாசிக்காவிட்டால் அவங்களுக்கு ரட்சிப்பும் கிடையாது, இல்லையா? அதுதான் வேதம் சொல்லுகிறது. குறிப்பாக இயேசு கிறிஸ்து மரிக்கிற வரையிலும் கூட இருந்த அப்போஸ்தலர்கள், சீஷர்கள், அவர்களுக்கே உண்மையான விசுவாசமும் ரட்சிப்பும் இல்லை என்பதுதான் வேதத்திலே நம்ம நிறைய இடங்கள்ல பார்க்கிறோம். அவர் மரித்து உயிர்த்தெழுந்த பிறகுதான் சீஷர்களுக்கே உண்மையான ரட்சிப்பு வந்திருக்கிறது. சீஷர்களுக்கே உண்மையான வெளிப்பாடுகள் கிடைத்திருக்கிறது. அவர்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டார்கள். பரிசுத்த ஆவியை விசுவாசித்து காத்திருந்தார்கள். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து 40 நாள் அளவும் அவர்களோடு கூட இருந்து சம்பாசித்து பிறகு அவர் பரத்துக்கு போய் பிதாவின் வலது பரிசத்தில் வீற்றிருக்கிறார். அவர் போகும்போது சொன்னார், நான் போய் பரிசுத்த ஆவியானவரை உங்களுக்கு அனுப்பி வைப்பேன் என்று சொன்னார். இந்த பரிசுத்த ஆவியானவர் வந்து உங்களுக்கு எல்லாவற்றையும் போதிப்பார். சத்திய ஆவியாகி அவர் வரும்போது சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார் என்று இயேசு சொன்னார். ஆவியானவருடைய அந்த வருகைக்காக நீங்கள் காத்திருங்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறின வார்த்தையை நம்பி சீஷர்கள் மேல் வீட்டு அறையில காத்திருந்தார்கள். பரிசுத்த ஆவியானவர் வந்து இறங்கினார், அவர்களை நிரப்பினார். அதற்கு பிறகுதான் அவர்கள் முழு ரட்சிப்பை பெற்று ஆண்டவருடைய முழு விசுவாசத்தையும் பெற்று, அல்லையா, ஆண்டவருடைய முழு வல்லமையும் அவர்கள் உணர ஆரம்பித்தார்கள். அந்த வல்லமை எப்படிப்பட்டது என்பதை தன் சரீரத்திலும் தன் ஆவியிலும் அவர்கள் உணர்ந்தவர்களாய் அவர்கள் எழும்பி பிரசங்கம் பண்ணுகிறார்கள். பிரசங்கம் பண்ணும்போது சொல்றாங்க, ஜீவாதிபதியாகிய இயேசுவை நீங்கள் கொலை செய்தீர்கள், அவர் தேவன் மரித்தோரிலிருந்து அவரை உயிரோடு எழுப்பினார், அதற்கு நாங்கள் சாட்சிகளாய் இருக்கிறோம் என்று கூறுகிறார்கள். பிரியமானவர்களே, அவர்கள் இப்படி பேசுவதற்கு காரணம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதல், உயிர்த்தெழுதலின் வல்லமை. இயேசுவினுடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை பிதாவினுடைய வார்த்தைகளை நிறைவேற்றுகிற ஒரு வல்லமை உள்ளதாக காணப்படுகிறது. விசுவாசிக்கிறீங்களா? உயிர்த்தெழுந்த ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்று விசுவாசிக்கிறீங்களா? உயிர்த்தெழுந்த இயேசு உங்கள் பாவங்களை மன்னித்திருக்கிறார் என்பதை விசுவாசிக்கிறீங்களா? உயிர்த்தெழுந்த இயேசு சிலுவையிலே உங்கள் பாவத்தின் ஆக்கினிய தண்டனையை தன் மீது ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்று விசுவாசிக்கிறீங்களா? அப்படி நீங்கள் விசுவாசிப்பதற்கு தான் இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்திலே வருகிறார். உயிர்த்தெழுதலின் வல்லமை இயேசு உங்களிடத்திலே இருக்கிறார். ஆமென். விசுவாசிக்கணும். இயேசு உயிர்த்தெழுந்திருப்பது எல்லாருக்கும் தெரியுமா? எல்லாருக்கும் தெரியும். விசுவாசிக்கிறவர்கள் தான் இயேசு உயிரோடு இருக்கிறார் என்பது தெரியும்.
எல்லா மனிதனும் இயேசு உயிரோடு என்னால சொல்ல முடியும், இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார், அவருடைய வல்லமை பெரியது என்று சொல்ல முடியும். ரட்சிக்கப்பட்ட உங்களால சொல்ல முடியும். விசுவாசமே இல்லாமல், அவரை பற்றி உணர்வே இல்லாமல், பரிசுத்த ஆவியானவருடைய தொடுதல் இல்லாமல், விசுவாசம் இல்லாமல் இயேசு உயிரோடு இருக்கிறார் என்று எந்த மனிதனாலையும் சொல்ல முடியாது. அப்படியானால் இந்த சீஷர்களாலேயே இயேசு உயிர்த்தெழுந்து தம்முடைய வல்லமை அவங்களுக்கு வெளிப்படுத்தி பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்கு கொடுத்து வல்லமையில் அவர்கள் நிரப்பப்பட வரையிலும் அவர்களாலேயே இயேசு உயிரோடு எழுந்திருப்பார் என்ற விசுவாசம் இல்லாமல் இருந்தார்கள் இல்லையா? அதனா கொஞ்சம் யோசித்து பாருங்க. அப்போ இயேசு கிறிஸ்துனுடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை இன்றைக்கு என்ன பண்ணியிருக்கிறது, என்ன பண்ணி கொண்டிருக்கிறது மனுகுலத்திற்கு? இயேசு உயிரோடு எழுந்ததுல என்ன நன்மை கிடைச்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல் முதல்ல அவர் உயிர்த்தெழுந்த போது அவரோடு கூட இருந்த சீஷர்களுக்கு தான் அந்த நன்மை கிடைச்சிருக்கு. என்ன நன்மைன்னா, அவங்க யூதர்களுக்கு பயந்து கொண்டிருந்தாங்க. இயேசுவின் உயிர்த்தெழுதலை பார்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் மேலே விசுவாசம் நம்பிக்கை வந்தது. அதுக்கப்புறம் போய் மேல் வீட்டு அறையில் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து காத்து கொண்டிருந்தாங்க. பரிசுத்த ஆவியானவர் வர ஆரம்பித்தார். இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதல் நடக்காவிட்டால் பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்திருக்க முடியாது. ஏனென்றால் இயேசு உயிர்த்தெழுந்தது பிதாவின் இடத்திலே போகும்போது தான் பரிசுத்த ஆவியானவர் வெளியரங்கமாய் வந்து மனுகுலத்தின் மீது இறங்க முடியும். அதுதான் தீர்க்க தரிசனம், அதுதான் தேவனுடைய வார்த்தை. அது நடக்கணும். அப்படியானால் இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் வந்து இருக்கிறபடியால் பரிசுத்த ஆவியானவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் கண்டித்து ஒவ்வொரு மனிதனும் உணர்த்துகிறார் என்பதற்கு மிகப்பெரிய அடையாளம் இயேசுவின் உயிர்த்தெழுதல் தான். விசுவாசிக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதல் வல்லமை சாதாரணமானதல்ல. பாருங்க, அதுக்கப்புறம் தான் இந்த சீஷர்கள் காத்திருந்து வல்லமை பெற்றார்கள். இவர்களுக்கு அந்த நன்மை கிடைச்சது. இவர்கள் முதலாவது பலன் அடைஞ்சாங்க. அதுக்கப்புறமா இவர்கள் எழும்பி இயேசுவினுடைய உயிர்த்தெழுதலை பற்றி பேசுறாங்க. இயேசுவினுடைய சிலுவையில அவர் மரித்ததினால் மனுஷனுக்கு என்ன நன்மை கிடைச்சது என்றதை பற்றி சொல்றாங்க. முதலாவது யூதர்களுக்கு சொல்றாங்க, புறஜாதி மக்களுக்கு சொல்றாங்க. எல்லா இடங்கள்லையும் போய் இயேசுவினுடைய சிலுவை மரணத்தையும் இயேசுவினுடைய உயிர்த்தெழுதலையும் குறித்து இவர்கள் பேசுகிறார்கள். பயங்கரமான அற்புதங்கள் நடக்கிறது. ஜனங்கள் குத்தப்பட்டவர்களாய், பாவ உணர்த்தப்பட்டவர்களாய் மனம் திரும்பி திரளான மக்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். 3000 5000 என்று சொல்லி ஆத்துமாக்கள் மனம் திரும்பி கர்த்தரே தேவன் என்று ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டார்கள். அதுதான் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 3ஆம் அதிகாரம் 4ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். பிரியமானவர்கள், அப்ப இயேசுவினுடைய உயிர்த்தெழுதலில் மனிதர்களுக்கு எவ்வளவு நன்மை உண்டாயிடுச்சு பாருங்க. அதுக்கு முன்னாடி, இயேசு சிலுவைக்கு போவதற்கு முன்னாடி 3000 5000 ரட்சிக்கப்படலை, அந்த ரட்சிப்பு வரல. இயேசு மரித்ததுக்கு அப்புறம் அந்த ரத்தம் மனுகுலத்தின் பாவத்தை மன்னித்திருக்கிறது. இயேசு உயிர்த்தெழுதலுக்கு அப்புறம் மனிதனுக்கு பாவத்தை மன்னித்திருக்கிறது ரத்தம் என்ற உணர்வையும் ரட்சிப்பையும் பரிசுத்த ஆவியானவர் அவனுக்கு கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு மனுகுலத்திற்கு இயேசு கிறிஸ்துனுடைய மரணம், இயேசு கிறிஸ்துனுடைய உயிர்த்தெழுதல் எவ்வளவு முக்கியம் என்பதை இன்றைக்கு மனுகுலம் அறியாமல் இருப்பதுதான் மனுகுலம் செய்கிற மிகப்பெரிய பாவம். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இயேசு இந்த பூமியில வந்து மனுகுலத்திற்காக சிலுவையில மரித்து 3 நாள் உயிரோடு எழுந்தார். அதை விசுவாசிக்க இன்றைக்கும் மனமில்லாத மனுகுலம் பாவத்துக்குள்ள தான் காணப்படுகிறது. பிரியமானவர்களே, பாவம் எப்பொழுது மன்னிக்கப்படுகிறது? ரட்சிப்பு எப்பொழுது வருகிறது? இயேசு கிறிஸ்து சிலுவையில சிந்தின ரத்தத்தினால் என் பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கிறது என்று ஒருவர் ஏற்றுக்கொள்ளும் போது, அறிக்கை செய்யும் போது அவனுக்கு பாவ மன்னிப்பு உண்டாகிறது. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த அவருடைய வல்லமை இருக்குது, எனக்கு எல்லா பலனும் கொடுக்கும், அவர் எனக்கு எல்லாம் செய்வார், அவர் என் கூட இருக்கிறாருன்னு விசுவாசிக்கும் போது அவனுக்கு முழுமையான ரட்சிப்பு உண்டாகிறது. இயேசு மரித்து எப்படி மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தாரோ அதே போல நானும் கிறிஸ்துவுக்குள் மரிக்கும் போது ஒரு நாள் எழுந்திருப்பேன் என்ற நம்பிக்கை அவனுக்கு உண்டாகிறது. ஆமென் சொல்லுங்களேன். இயேசு கிறிஸ்துனுடைய உயிர்த்தெழுதல் நடக்காவிட்டால், இயேசு உயிரோடு எழுந்திருக்காவிட்டால் உங்கள் விசுவாசம் வீணாயிருக்குமே என்று பவுல் 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்தில் கூறுகிறார். அது வீணான விசுவாசமாக இருக்கும். இன்னைக்கு உண்மையான விசுவாசம் உங்களுக்கு இருக்கிறதுனா, உண்மையான விசுவாசம் தேவன் மேல உங்களுக்கு உண்டாயிருப்பதனால் அதுக்கு ஒரே காரணம் இயேசு கிறிஸ்துனுடைய உயிர்த்தெழுதல் தான். இயேசுவினுடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை பயங்கரமான காரியங்களை செய்திருக்கிறது. எந்த யூதர்கள், வேதபாரகர்கள், பரிசேயர்கள், பிரதான ஆசாரியன் இவர்களெல்லாம் கொண்டு போய் பிலாத்துவினிடத்தில் இயேசுவை சிலுவையில் அறையும் என்று கொடுத்தார்களோ அவர்களெல்லாம் இயேசுவினுடைய உயிர்த்தெழுதலின் பிறகு சீஷர்கள் பேசுகிற அந்த பிரசங்கத்தை கேட்டு, சீஷர்கள் போதிக்கிற அந்த போதனைகளை கேட்டு, மெய்யாகவே நீங்கள் எந்த நாமத்தில் இதை செய்கிறீர்கள் என்று சொல்லி அவர்களை பிடித்து அடித்து கேட்கும் போது அவங்க சொல்றாங்க, நீங்க கொலை செய்தீங்களே இயேசுவை, அவர் உயிரோடு எழுந்திருக்கிறார், அந்த உயிர்த்தெழுந்த நாமத்தில் தான் நாங்கள் செய்கிறோம் என்று சொன்னார்கள். அந்த உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்திலே இதெல்லாம் நடக்கிறது. இயேசு என்கிற ஒரு பெயரை அழித்துவிட நினைச்சீங்க, இயேசு என்கிற ஒரு பெயர் சிலுவையிலே மரணத்தோடு முடிந்துவிடும் என்று நினைத்தீர்கள். ஆனால் இயேசுவினுடைய பெயர் இன்றைக்கு சொல்லும் போது பேய்கள் ஓடுகிறது, நோய்கள் மறைகிறது, ரட்சிப்பு உண்டாகிறது. அப்படியானால் இயேசு ஜீவாதிபதியாக அவரை நீங்க கொலை செய்தீங்க, அவர் இன்றைக்கு உயிரோடு எழுந்திருக்கிறார். அதற்கு நாங்க சாட்சிகளா இருக்கிறோம். இதோ இந்த அற்புதங்களே சாட்சிகளா இருக்கிறது என்று சொல்லி கூறினார்கள். கலக்கம் அடைந்தார்கள் பிரதானாசாரியர், வேத பாரகர் எல்லாம். பிரியமானவர்களே, கலக்கம் அடைந்தார்கள். இன்றைக்கும் தேவனுடைய பிள்ளைங்க நீங்க நல்ல முழங்கால் படியிட்டு நல்லா ஜெபம் பண்ணீங்கன்னா, ஆண்டவருக்கு உண்மையா வைராக்கியமா ஜெபிச்சிங்கன்னா இல்லையா, தேசம் கலக்கமடையத்தக்கதாக ஒரு ரட்சிப்பு வரும். எப்படி அப்போஸ்தலர் நடவடிக்கை காலத்தில், அந்த அப்போஸ்தலருடைய காலத்தில் உயிர்த்தெழுதலின் வல்லமை வெளியரங்கமாய் காட்சி அளித்து மனுகுலத்தின் பாவத்தை மன்னித்ததும் ரட்சித்ததும் அவர்கள் விசுவாசிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அவர்களுக்கு சக்தியை தேவன் கொடுத்தாரோ, அதை திரும்பவும் மனிதனுக்கு கொடுக்க முடியும், இப்பவும் கொடுக்க முடியும். ஆனால் நீங்களும் நானும் ஏதோ இயேசு உயிர்த்தெழுந்தார், மரிச்சார், உயிர்த்தெழுந்தார்னு சொல்லி ஒரு கேஷுவலாக என்ன பண்ணுறோம், அதை ஒரு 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 அது ஒரு ஃபெஸ்டிவல் டேவாக நம்ம கொண்டாடி கொண்டிருக்கிறோமே தவிர, அதில் நாம் வந்து அதில் என்ன நன்மைகள் உண்டாயிருக்கிறது, அது இன்றைக்கு மனுகுலத்திற்கு எப்படிப்பட்ட நன்மைகளை கொடுக்கிறது என்பதை ஆழமாக அறியாமல் இருப்பது தான் வேதனைக்குரிய ஒரு காரியம். இன்றைக்கு ஏதோ குட் ஃப்ரைடே, ஈஸ்டர் இதை ஒரு ஃபெஸ்டிவல் டேவாக அனுசரிக்கிறதை விட இதில் நடந்த மகத்துவமான காரியங்கள் என்ன என்பதை குறித்து சிந்திப்பதும் ஆழமாய் அதனுடைய தாக்கமான வல்லமையும் வரங்களையும் பெற்றுக்கொள்வதுதான் கிறிஸ்தவர்களுக்கு ஏற்றது, தேவனுக்காக ஊழியம் செய்கிறவர்களுக்கு ஏற்றது இல்லையா? எவ்வளோ காலம் தான் இயேசு சிலுவையில் மரித்தார், இயேசு உயிரோடு எழுந்தார் என்று சொல்லிக் கொண்டிருக்க முடியும். அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை எப்படிப்பட்டது என்பதை காண்பிக்க வேண்டும். அவர் எதற்காக மரித்தார் என்பதை காண்பிக்க வேண்டும். அதுதானே இயேசுவினுடைய உயிர்த்தெழுதலுக்கு பிறகு சீசர்கள் காண்பித்த மிகப்பெரிய காரியம். அதுதான் இன்றைக்கு நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். ஒருவேளை அவர்கள் செய்த அற்புதத்தை நம்ம பேசிக்கிட்டு இருந்தால் என்ன பிரயோஜனம் இருக்கு நண்பர்களே? கொஞ்சம் யோசித்து பாருங்க. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். இது நடந்துச்சு, இது நடந்துச்சு, இது நடந்துச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா அதுல என்ன பலன்? அது இன்றைக்கும் நடக்கிறது, என் வாயில நடந்து கொண்டிருக்கிறது, எனக்கு நடந்து கொண்டிருக்கிறது, உனக்கும் அது நடக்கும், நடக்கும் பார் என்று சொல்லி நான் காட்டுவது தானே. அதுதானே அற்புதங்கள். அதை தான் உங்க சீஷர்கள் நடந்துச்சுன்னு பொறுமையா சொல்லிட்டு இருக்கல, அதை நாங்கள் அனுசரிக்கிறோம். இயேசு எங்களுக்காக மரிச்சார், அதை நாங்கள் அனுசரிக்கிறோம் அந்த நாள். இயேசு எங்களுக்காக 3 நாள் உயிரோடு இருந்தார், அந்த நாளை அனுசரிக்கிறோம் அப்படின்னு அந்த நாட்களை மட்டும் அனுசரித்து கொண்டு இல்லைங்க. அவங்க சிலுவையில் இயேசு மரித்ததின் நோக்கம் என்ன என்பதை உணர்ந்து கொண்டது மட்டும் இல்லாமல் பிறரையும் உணர வைக்கக்கூடிய செயல் அவங்க காணப்பட்டாங்க. இயேசுவினுடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை, பரிசுத்த ஆவியானவர் அனுப்பப்பட்டார். அவர் உயிர்த்தெழுந்ததுனால தான் ஆவியானவர் பிரதட்சமா எங்க மேல வந்து இறங்கினார் என்பதற்கு நாங்கள் சாட்சின்னு சாதாரணமாக சொல்லிக்கிட்டே இல்லை, அவங்க அதற்கு முகாந்தரம் என்ன என்பதை காண்பிக்கும் விதமாக அற்புதங்களை திகழ்த்து நடப்பித்து காண்பித்தார்கள். ஆமென். அவர் அவர்கள் பிரதான ஆசாரியன், வேத பாரகரன் எல்லாரும் குத்தப்படுகிற அளவுக்கு தன் இருதயத்தில் குத்தப்பட்டு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிற அளவுக்கு, ஆமென், சிலுவையின் அருகாமையிலே நின்றவர்கள் அத்தனை பேரும் இயேசுவை ஆமென் விசுவாசித்தார்களா என்று பார்த்தார். இல்லை, அவரை நின்று கொண்டிருந்த அத்தனை பேரும் இயேசுவை சிலுவையில் அறையும் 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 என்று கத்தினார்கள். ஆனால் கொஞ்சம் யோசித்து பாருங்க, சிலுவையில் அறையும் அறையும் என்று கத்தினவங்க கூட இந்த அப்போஸ்தலர் உயிர்த்தெழுதலை குறித்து பிரசங்கிக்கும் போது, இயேசு குறித்து பிரசங்கிக்கும் போது, இயேசுனுடைய உயிர்த்தெழுதலை பற்றி பேசும்போது, அந்த சிலுவையிலே அடிக்கப்படும் போது நின்று கொண்டிருந்த அத்தனை பேர் அங்கே இருந்திருப்பாங்க, ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஆமென். ரட்சிக்கப்பட்டிருப்பாங்கங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். அவங்களுக்கு தெரியுது சிலுவையின் மரணத்தின் மூலமா என்ன கிடைச்சது இல்லையா, ஆண்டவர் உயிர்த்தெழுதலின் மூலமா என்ன கிடைச்சது என்பதை அவங்க அறிந்து கொண்டார்கள். ஆண்டவருடைய வல்லமை அப்படிப்பட்டது. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு நடந்த அந்த சம்பவங்களில் மனிதர்கள் பெற்ற நன்மைகள் என்ன என்பதை இன்றைக்கு மனிதர்களுக்கு நாம் காட்ட வேண்டும். மனிதர்களுக்கு நான் காட்ட வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் அதை தான் சொல்றாரு. கொரிந்தியருக்கு உயிர்த்தெழுதலை பற்றி ஒரு நம்பிக்கை கொடுக்கிறாரு. அவரை விசுவாசி வாழ்கிறவர்களுக்கு, அவரை விசுவாசித்து நடக்கிறவர்களுக்கு கடைசி காலத்தில் நடக்க போகிற உயிர்த்தெழுதலை குறித்து, இயேசுவின் வருகையில் உயிர்ப்பிக்கப்படுவதை குறித்தும் பேசுகிறார். அந்த தேவனை அவர் தரிசித்தார், அவர் வல்லமையை உணர்ந்தார். இயேசுவின் நாமத்துக்கும் இல்லையா, இயேசுனுடைய உயிர்த்தெழுதலை குறித்து அறிவிப்புக்கும் எதிராக இருந்தவர் ஒரு நாள் அவரே சொல்றார், இயேசு உயிரோடு இருந்தது உண்மைதான். ஆமாங்க, இந்த அப்போஸ்தலர்களை பிடித்து இயேசுவினுடைய மரணத்து குறித்தும் உயிர்த்தெழுதலை குறித்தும் பேசக்கூடாது, அந்த நாமத்தையும் உச்சரிக்கக்கூடாதுன்னு சொல்லி அவர்களை கொலை செய்யும்படிக்கு சட்டத்தையே பெற்றுக்கிட்டு இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு கொலையனாய், ஒரு வெறியனாய், ஒரு கொலைக்காரனாய், அவ்வளோ வெறித்தனமாய் இயேசுவின் நாமத்தை குறித்து பேசக்கூடாது, இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து பேசக்கூடாது என்று சொல்லி பேசுகிறவர்களை கொலை செய்யும்படி வெறித்தனமாய் போன அந்த சவுல் உயிர்த்தெழுந்த ஆண்டவரை பார்த்தான். ஒரு நாள் அவனை சந்தித்தார். நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்தில் அவர் கூறினார். துன்பப்படுத்துகிற இயேசு நானே. தரிசித்தார், உயிர்த்தெழுந்த ஆண்டவரை பார்த்தார். பிறகு அவர் உணர்த்தப்பட்டவராய் சிலுவையில் இயேசுவினுடைய மரணத்தின் மூலமாய் மனுகுலத்திற்கு என்ன கிடைச்சிருது, இல்லையா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதல், மூன்றாம் நாள் நடந்த அந்த உயிர்த்தெழுதல்ல மனிதனுக்கு என்ன நன்மை உண்டாயிருக்கிறது என்பதை இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் தன் வாழ்க்கையில முதலாவது அறிந்து கொண்டு பிறகு அதை பிரதட்சியமாய் பகிரங்கமாய் பேசுகிறார். இவருக்கு சாதகமாயிருந்த ஜனங்களிடத்தில் போய் இவர் அப்போஸ்தலர்களை கொலை செய்யலாம் என்று சொல்லும் போது அதை சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனம் இருந்த அந்த ஜனங்கள் மத்தியில போய் இயேசுதான் உங்களுக்கு வாழ்வு, இயேசுதான் உங்களுக்கு ரட்சிப்புன்னு சொன்னா எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்க. இந்த பவுல் அப்படி கூறுகிறார். இயேசுனுடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை உங்களுக்கு அப்படிப்பட்ட காரியங்களை செய்திருக்கிறது என்று சொல்லுகிறார். இன்றைக்கு சாதாரணமாக இயேசு உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லுவதை விட இயேசு உயிர்த்தெழுந்தார் என்பது உயிரோடு கூட இருக்கிறார் என்பதற்கு அடையாளங்களை அற்புதங்களை நீங்கள் நடப்பிக்கும்படியாய், அதற்கு ஏற்ற வாழ்க்கைகளை நீங்கள் வாழ்ந்து காட்டும்படியாய், அதற்கு ஏற்றபடி நீங்கள் உங்கள் நடக்கையை மாற்றிக்கொள்ளும்படியாய், அதை நீங்கள் மற்றொரு காண்பிக்கும் போது இயேசுவின் உயிர்த்தெழுதலை விசுவாசித்து அநேகர் ரட்சிக்கப்படுவார்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.